இன்று இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை எட்டு திங்கள் கிழமை, வளர்பிறை துவாதசி திதி இரவு ஒன்பது நாற்பத்தி இரண்டு மணி வரை. அதன்பின் திரையோதசி திதி. ரோகிணி நட்சத்திரம் காலை ஆறு மூன்று மணி வரை. அதன்பின் மிருக சீரிடம் நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் சுவாதி. பொது முகூர்த்த நாள். சூரிய உதயம் காலை ஆறு நாற்பது மணி. அஸ்தமனம் மாலை ஆறு ஒன்பது மணி. சந்திர உதயம் மதியம் மூன்று இருபத்தி ஏழு மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை மூன்று முப்பத்தைந்து மணி. மேஷராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள். இழுபறியாக இருந்த செயல் இன்று நிறைவேறும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வெளியூர் பயணம் ஆதாயமாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சி மேற்கொள்வீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு நிறைவேறும். தந்தை வழி சொத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்களை பிறர் பாராட்டுவார்கள். உடல்நிலை சீராகும். திட்டமிட்டிருந்த முயற்சி நிறைவேறும். உங்கள் தனித்தன்மை வெளிப்படும். புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, செலவுகள் அதிகரிக்கும். எந்த ஒன்றிலும் ஒரு முடிவிற்கு வர முடியாமல் போகும். வேலை பளுவால் மனம் சோர்வடையும். நினைப்பதை நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் போகும். முயற்சியில் தடை தாமதம் என்று உண்டாகும். யோசித்து செயல்படுவது நன்மையாகும். கடகராசி அன்பர்களே, எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உங்கள் செயல்கள் வெற்றியாகும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் உண்டாகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். புதிய முயற்சியில் லாபம் காண்பீர்கள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். சிம்மராசி அன்பர்களே, வராமல் இருந்த பணம் உங்கள் கைக்கு வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வருமானத்திற்காக திட்டமிடுவீர்கள். பிரபலங்களை சந்திப்பீர்கள். எதிர்பார்த்த ஆதாயம் வந்து சேரும். நிதிநிலை உயரும். வீட்டிற்காக நவீன பொருட்களை இன்று வாங்குவீர்கள்.
கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். சொத்து விவகாரத்தில் உண்டான சங்கடம் தீரும். தொழிலை விரிவு செய்யும் முயற்சி பலிதமாகும். நண்பர்கள் உதவியுடன் நினைத்ததை அடைவீர்கள். உங்கள் சாமர்த்தியத்தால் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் விருத்தியாகும். துளாராசி அன்பர்களே, உங்கள் செயல்களில் தெளிவு உண்டாகும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். குழப்பம் விலகும். யோசித்து செயல்பட்டு உங்கள் முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். பெரியோர்களின் ஆலோசனை நன்மை தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். மாலையில் சில சங்கடங்கள் தோன்றும். நண்பர்கள் உதவியால் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கவனம் செலுத்துவீர்கள். வாழ்க்கை துணையின் உதவியுடன் ஒரு செயலில் வெற்றி காண்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடைபெறும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வருவாய் அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறும். சிலர் புதிய சொத்து வாங்குவீர்கள். மகர ராசி அன்பர்களே, எதிர்ப்புகள் அகலும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். உங்கள் தனித்தன்மை இன்று வெளிப்படும். பூர்வீக சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சியில் கவனம் செலுத்துவீர்கள். ஆதாயம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, தாய் வழி உறவினர்கள் ஆதரவுடன் உங்கள் முயற்சியில் வெற்றியடைவீர்கள். வியாபாரத்தில் நிறைவேறாமல் இருந்த ஒரு முயற்சி இன்று நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். குடும்ப சொத்தில் இருந்த பிரச்சனையை பேசி தீர்ப்பீர்கள். வரவேண்டிய பணம் வந்து சேரும். மீனராசி அன்பர்களே, வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். பணத்தேவை பூர்த்தியாகும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். நட்புகளிடம் எச்சரிக்கை அவசியம்.